நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த பதிவில் ஒரு வித்தியாசமான ஒரு நிலை, அதாவது ஒவ்வொரு ராசியை பற்றியும் அதனுடைய கேரக்டர்ஸ், அந்த கிரகங்களுடைய நிலைகள், எந்த அதாவது எந்த நிறம் உகந்தது இந்த ராசிக்கு, எந்த எண் உகந்தது, எந்த கல் அணியலாம், எந்த கிழமை உகந்த கிழமைகள், எந்த தெய்வம் அனுகூலமான தெய்வம் அப்படின்னு பல விஷயங்களை நாம் சொல்ல இருக்கிறோம். இப்பொழுது நாம் ராசிக்குள் செல்லலாம். ரிஷபராசி காலபுருஷ தத்துவப்படி இரண்டாவது ராசி. மொத்தம் ஒன்பது பாதம் ஒவ்வொரு ராசியிலையும் இருக்குங்க. கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்கள், ரோகிணி ஒன்று முதல் நான்கு பாதங்கள், மிருகசீரிஷம் ஒன்று முதல் இரண்டு பாதங்கள் வரை மொத்தம் ஒன்பது பாதங்கள் உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசியினுடைய அதி அதாவது சுக்கிரன் தான் இந்த ராசிக்கு அதிபதி. இந்த சுக்கிரன் வந்து இது தேவகுரு அசுரகுரு அப்படின்னு ரெண்டு பிரிவாக சொல்கிறாங்க. தேவகுரு என்பது குரு பகவான், அசுரகுரு என்பது சுக்கிர பகவான். இப்போது இந்த இதில் வந்து நம்ம குலதெய்வ வழிபாடை ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணிட்டு வரோம். குலதெய்வத்தை நம்ம கண்டிப்பாக வணங்கணும்னு சொல்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு அதி தேவதை பெரியவர்கள் சொல்லி சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வந்தாலே வாழ்க்கையில் ஒரு சுபீட்சத்தை காணலாம் அப்படின்னு பல பதிவுகளை நம்ம இன்சிஸ்ட் பண்ணி சொல்லிகிட்ருக்கோம். இப்போது இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு பிறந்தவங்க முருகப்பெருமானுடைய திருநாமத்தை காலையில் எழுந்து நூற்றி எட்டு முறை சொன்னீங்கன்னா அந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ரோகிணிக்கு அதுபோல் கிருஷ்ண பரமாத்மா, கிருஷ்ணனுடைய பெயரை சொல்லணும். மிருகசீரிஷம் அப்படின்னும் பொழுது ஸ்ரீ சந்திர சூடேஸ்வரர் அப்படின்ற திருநாமங்க. ஸ்ரீ சந்திர சூடேஸ்வரர், அதான் சிவபெருமான் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களை வழிபாடு பண்ண பண்ண நீங்கள் வாழ்க்கையில் நல்லா வருவீங்க அப்படிங்கிற ஒரு நிலை. இப்போ ரிஷபராசி அப்படின்னும்போது சுக்கிர பகவான் ஆதிக்கம் பெற்ற ராசி. சுக்கிரன் தான் இங்கே ஆட்சி பெறுகிறார். இந்த சகல கலைகளுக்கும் இந்த உலகத்தில் சுக்கிரன் தான் காரகனாக இருக்கிறார். அழகன், அழகு ரசிகன், வினோதன், அனைத்து இன்பங்களுக்கும் வித்தானவன் இவன். காதலின் பிரதிநிதி, கற்பனையின் ஊற்று, காவியமானவன், களிப்பூட்டுபவன். மனம் இவன், மலர் இவன், மங்கை இவன், அன்பு இவன், ஆசையும் இவனே. நடன நாரிமணிகளை உருவாக்குவோன், நாடக கலைஞர்களை தோற்றுவிப்போன், வெண்திரை சலன படத்திற்கு ஆதாரம் இவன், வித் வித்தாரமான மெல்லிசைக்கு நாயகனும் இவனே. ஒரு பெண்ணின் இளம் வயதில் யோகமுள்ள இவனது திசை வந்தால் அவள் ரம்பையாக ஒளி வீசுவாள். ஒரு ஆணின் வாலிப பருவத்தில் இவனது ஆட்சி நடந்தால், அதாவது சுக்கிரதசை வந்துச்சுன்னு சொன்னால், அவன் கவர்ச்சியால் எல்லா இன்பங்களையும் நுகர்வான். பெருந்தன்மை, ஒற்றுமை, மதிப்பு, மாபெரும் அதிர்ஷ்டம் அனைத்துமே சுக்கிரனால் வழங்கப்படும். குதிரைகள், யானைகள் இவற்றை விளங்க வைப்போன் இவன். வியாபாரத்தில் ஆதாயத்தை தருவான். வித்தைகளால் உலகத்தின் பார்வையை திசை திருப்ப வைப்பான். கண்களை பிரதிபலிப்பான். ஜனன உறுப்புகளை காப்போன். சிற்றின்பத்தை நுகர வைப்பவன் இவன். ஆடவருக்கு பெண்டி பெண்டிரின் கூட்டுறவை அளிப்பான். காதலிலே வெற்றி தருவான். ஊழியரால் உதவி பெற்று தருவான். வாழ்க்கையின் வசதிகளை வாரி வழங்கும் ஆற்றலுக்கு நிகர் இவன்தான். அணி அதாவது அணிமணி, அதாவது நம்ம க அணி அணிகலன்கள் சொல்கிறோம் இல்லையா, அதுதான் அணிகலன்களை அழகை அதிகமாக்குபவன். நீர்நிலைகளில் சஞ்சரிப்போன். உடலில் வீரியம் இவன், புளிப்பு சுவையோன் இவன், பல நிறமுடையோன், ராஜச அதாவது ராஜச குணத்தோன் அப்படின்னு சொல்கிறாங்க. பஞ்சபூதங்களில் இவன் நீராக இருக்கிறான். அந்தர இனத்தோன் அந்தர இனத்தோன் வைரம் இவனுக்கு உரியது. சனியும் புதனும் நண்பர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் ஜாதகத்தில் கலத்திரக்காரகனான இவனது சுப பலத்தை கொண்டே வாழ்க்கை துணைவி, சுகபோகம் முதலான முக்கிய அம்சங்கள் நிர்ணயிக்கப்படும். இப்படி சுக்கிரனை பற்றி ரொம்ப ஜோதிட கிரந்தங்களில் ரொம்ப ஸ்லாக்கியமாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போது ரிஷபராசிக்கு ரிஷபராசி சுக்கிரனுடைய ஆதிக்கமாக இருக்கிறதால இவங்க பொறுமையினுடைய சிகரம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் ரொம்ப லட்சணமாக இருக்கும். இவங்க முக லட்சணத்தில் பார்த்தீங்கன்னா கருப்பாக இருந்தாலும் காந்த சிவப்பாக காந்தமாக இருக்க இழுக்கக்கூடிய ஒரு நிலை இவங்கக்கிட்ட இருக்கும். அழகிய உருவம், இந்த கல்ச்சர் பாடின்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படி ஒரு நிலை இவங்கக்கிட்ட இருக்கும். நிதானம் தான் இவங்களுக்கு பொறுமையான ஒரு சிகரமாக இவர்கள் இருப்பார்கள்.
இந்த சுக்கிர ராசி, சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் பார்த்திங்கன்னா ரொம்பவும் ஒரு சில பிரச்சனைகள் எங்கேயாவது ஏதாவது இருந்தால் இவங்களை பஞ்சாயத்துக்கிட்டு போனீங்கன்னா ரொம்ப அழகாக அந்த பஞ்சாயத்தை அருமையாக தீர்த்து வைப்பாங்க. டென்ஷனே ஆக மாட்டாங்க. டென்ஷன் ஆகிறவங்களும் இவங்களை கண்டால் டென்ஷன் ஆக மாட்டாங்க. அந்த அளவுக்கு பொறுமையின் சிகரம் இவங்க. அதை அழகாக வந்துட்டு அதுக்கப்புறம் இவங்க அந்த காலைக்கே உரிய ஒரு மிடுக்கு இவங்க கையில் இருக்கும் பாருங்கள். அப்போ தான் பார்க்கணும் இவங்களை. அதெல்லாம் அதெல்லாம் அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த ச பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணிட்டதுக்கப்புறம் பார்த்தா இவங்க ஒரு காளை மாதிரி நடந்து வருவாங்க. ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதுதான் ரிஷபத்துக்கு காளை அப்படிங்கிறது தான் நிலை. இப்போது ரெண்டாம் இடம்னு எடுத்துட்டிங்கன்னா ரெண்டாம் இடம் மிதுனம், ஐந்தாம் இடம் கன்னி. இந்த புதன் வந்து இந்த சுக்கிரனுக்கு ரொம்ப நட்பு கிரகம். அதே நேரத்தில் இந்த ஜாதகத்தில் ஜாதக அலங்காரத்தில் சொல்கிறாங்க, ஜோதிடத்தில் கிரந்தத்தில் சொல்கிறாங்க, புதனும் சுக்கிரனும் எந்த கிரகம் இணைஞ்சால் கூட அவ்வளோ பெரிய மாபெரும் சிறப்பு இல்லைங்க. இந்த புதனும் சுக்கிரனும் இணைஞ்சால் அப்படி ஒரு மாபெரும் சிறப்பு. வாழ்க்கையில் அவங்க அனுபவிக்காதது எதுவுமே இல்லை, கிடைக்காதது எதுவும் இல்லை, எல்லா நிலைகளிலும் அவங்க சிறப்பாக வருவாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்டை சொல்கிறாங்க. சுக்கிரன் கலைக்கே அதிபதியாக இருக்கிறதால கலைகளில் இவங்க வந்து இவங்களுடைய திறமை வெளிப்பாடாகும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நட்சத்திரம் அதாவது மூணு கிருத்திகைக்கு முருகன், ரோகிணி, நன கிருஷ்ண பரமாத்மா, மிருகசீரிஷ, சந்திரசூடேஸ்வரன் சொன்னோம். இப்போது இந்த நிலைகள் பார்த்தபோது ரெண்டாம் இடம் ஐந்தாம் இடத்துக்கு புதன் அதிபதியாக இருக்கிறதால இவங்க பேச்சு வந்து ஒரு நயமாக அடுத்தவங்களை கவரக்கூடிய ஒரு வசீகரம் நிறைந்த நளினமான சாதுரியமான பேச்சு பேசி இவங்க எதையும் சாதிக்க பிறந்தவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே நேரத்தில் அஞ்சாம் இடம் அப்படின்னும் போது அதுவும் கன்னியாக வருவதால் இவங்க பிள்ளைகளும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ரொம்ப சாதனை புரிபவர்களாக, ரொம்ப சிறப்பானவர்களாக, அதாவது பேச்சாற்றல் முக்கியமாக இந்த புதன் ஆதிக்கம் இருந்தால் பேச்சு, அப்புறம் வந்து இந்த மற்ற இலக்கியங்கள், சொற்பொழிவுகள், இது மாதிரி ரொம்ப சிறப்பாக வரக்கூடிய ஒரு நிலை. கணிதம், இந்த வழ வழக்கு விஷயங்கள், வழக்கறிஞர்கள், கணிதம், ஆசிரியர்கள், இது மாதிரி துறைகளில் பெரிய லெவலில் ரீச் ஆகக்கூடிய ஒரு நிலை. ரெண்டாம் இடம் ரொம்ப சிறப்பு, அஞ்சாம் இடம் சுக, மூணாம் இடம் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு சந்திரனாக இருக்கிறார். அப்போ வந்து சகோதர சகோதரிகள்கிட்ட உங்கள் ஆதரவாக ரொம்ப இவங்க அனுசரணையாக இருப்பாங்க. நாலாம் இடம் சிம்மமாக வருவதால் இவங்களுடைய தாயார் வந்து ஒரு ஒரு சிம்மத்தை போன்றுதான் ஒரு கர்ஜனையாக இருப்பார். ஒன்று தாய்க்கு இவங்க கட்டு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு நிலை, இல்லை தாயினுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய ஒரு நிலை, தாயார்கிட்ட பாசமாகவும் இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா நாலாம் இடம் தாய்.
அதுக்கு அடுத்தது இந்த நாலாம் இடம் சிம்மமாக இருக்கிறதால அதிகாரம் இருக்கு இல்லையா, சிம்மத்துக்கே உரிய கெத்து அதிகாரம் இருக்கு இல்லையா. அப்போ அவங்களுடைய தாய் வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு அவர் அதிகாரம் படைத்தவர்களாகவும் ஒரு கெத்து உடையவர்களாகவும் இருக்கக்கூடிய ஒரு நிலை. இப்போது ஏழாம் இடம் செவ்வாயினுடைய வீடு விருச்சிகமாக இருக்குது. இந்த விருச்சிகத்தில் தான் வந்து சந்திரன் நீச்சம் அடைகிறார். அப்போது ஏழாம் இடம் இவருக்கு கலத்திர பாவம். அதே நேரத்தில் சந்திரன் வந்து நீச்சம் அடைகிறதால இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க பொறுமையினுடைய சிகரம். ஆனால் ஏழாம் இடம் செவ்வாய் மூர்க்க குணம், ரொம்ப வந்து ஸ்பீடு, எடுத்தெறிஞ்சு பேசுகிறது ஒரு ஒரு நிலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எது வந்து எளிதில் டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டால் உணர்ச்சி வசப்படுவாங்க, அப்படி ஒரு நிலை இவங்க. அதே நேரத்தில் இவங்களுக்கு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வரும் மனைவி, அமையும் மனைவிகள் பா மனைவி அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் இவங்களை விட ஒரு ஸ்டெப்பு கூட இருக்கிற மாதிரி தான் தெரியும். அதாவது மீனாட்சி அம்மா ஆட்சி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி. அது வந்து நம்ம ஜாதகத்தை பார்க்கல, பொத்தாம் பொதுவாக தான் நம்ம சொல்கிறோம். இப்படி ஒரு அமைப்பு இருக்கும். அது வந்து அந்த செவ்வாய் வந்து நல்ல வீட்டில் போயிருந்தால் ரொம்ப அனுசரணையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை கூட வரலாம். ஆனாலும் கூட அந்த வீட்டில் செவ்வாய் சந்திரன் நீச்சம் அடைவதால் மனைவிக்கும் தாய்க்கும், அதாவது மா மாமியார் ம மருமகளுக்கு சண்டை சச்சரவு நிறைய இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப ஆகாது அப்படிங்கிற ஒரு நிலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது ஒன்பது பத்தாம் இடம் அப்படின்னு பார்க்கும் எட்டாம் இடம் குரு. இந்த குருவாக இருக்கிறதால பார்த்தா உங்களுக்கு எட்டுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர்கள் இவங்க. அதனால் இந்த குருவனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கொஞ்சம் சைலண்ட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இவங்க வந்து அசுர குரு, அவங்க தேவகுரு, ஒன்றுத்துக்கு ஒன்று கான்ட்ரவர்சியல் வரும். அதனால் கொஞ்சம் இவங்களுடைய செல்வாக்கு அவங்கக்கிட்ட காட்டக்கூடாது. அப்படி இல்லாமல் இவங்க இருந்தாங்கன்னா இவங்க தனி பிரதிபலிப்பாக நல்லா வருவாங்க அப்படிங்கிற ஒரு நிலை. அப்படி அம அமைதியாக செயல்படும் போது பதினோராம் இடத்து அதிபதியினுடைய வேலை அங்கே நடக்கும். அப்போ அவங்களே உங்க இவங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அப்போது ஒன்பது பத்து சனியனுடைய வீடு. இது ஒன்பதாம் இடமும் பத்தாம் இடமும் சனியனுடைய வீடாக இருக்கிறதால ஸ்திர லக்னத்துக்கு பாதகாதிபதி பதினொன்று, இது சரத்துக்கு பதினொன்று, ஸ்திரத்துக்கு ஒன்பது. ஒன்பதாம் இடம் பாதகா பாதகஸ்தானமாக வருவதால் இந்த சனி வந்து சனி பகவான் நல்லதும் செய்வார், கெடுதலும் செய்வார்.
அதாவது காரகன் அந்த பத்தாம் இடத்துக்கு காரகத்துவம் பெறவனே இவங்க தான், சனி பகவான் தான். ஆனாலும் பாதகாதிபதி இவராக இருப்பதால் நீங்கள் ஈஸ்வரனை வழிபாடு செய்ய செய்ய எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பட் ஆனால் இந்த ரிஷபராசி என்பவர்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. சனி வந்து உழைப்புக்கு எவ்வளோக்கு எவ்வளோ உழைக்கிறாங்களோ அவ்வளோக்கு உழைக்க அஞ்ச மாட்டார்கள். அதே நேரத்தில் அதுக்கு ஏற்ற ஊதியம் நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும். கன்னி, ரிஷபம், மகரம் இந்த இவங்கெல்லாம் வந்து ந நட்பு வீடுகள், நண்பர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கிழமை அப்படின்னு பார்க்கும் பொழுது இப்போது எந்த கிழமை இவங்களுக்கு? புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை உகந்த கிழமை. எந்த எண் ராசியான எண் அப்படின்னா அஞ்சு ஆறு எட்டு. அஞ்சு வந்து புதனுக்கு ஆதிக்கம், ஆறுங்கிறது உங்கள் சுக்கிரனுடைய ஆதிக்கம், எட்டுங்கிறது சனியினுடைய ஆதிக்கம். ஸோ இப்போ இந்த அஞ்சு ஆறு எட்டு உங்களுக்கு ராசியான எண். கற்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு எந்த கல்லை போடலாம் அப்படின்னு ஒரு கணக்கு வருங்க. இந்த சுக்கிரனுக்கு ஏற்ற கல்லே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, சுக்கிரனுக்கு ஏற்ற கல் அப்படின்னும் பொழுது வைரம் தான் சுக்கிரனுக்கு உகந்த கல். ஆனால் நம்ம சொல்கிறது கான்ட்ரவர்சியலாக இருக்கும், மாறுபட்ட கருத்து நம்ம சொல்லுவோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இஷ்ட தெய்வங்க உங்களுக்கு சுக்கிர பகவான். ராசி அதிபதி உங்களுக்கு நீச்சம் அடைஞ்ச போதிலும் ராசி அதிபதி நல்லதே செய்வான்னு சொல்கிறாங்க. ஆனால் பாதகாதிபதி தான் நம்ம அரவணைச்சு போகணும். அப்போ பாதகாதிபதியுடைய கல் என்ன அப்படின்னா சனிக்கு என்ன கல்? நீல நிறக்கல். அந்த நீலக்கல்லை நம்ம அணிய அணிய ஃபார் எவர் நீங்கள் பதினெட்டு வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்கும் அந்த கல்லை அணியலாம். அதனால் ஏற்படக்கூடிய பாதகம் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். ஆனால் சுக்கிரனுக்கு உகந்த கல் வைரம்னு சொல்லுவாங்க. வைரம் அணியலாம். சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சு உங்கள் ராசி அதிபதி நீச்சம் அடைஞ்சு நீச்சபங்கம் அடையாமல் இருந்தால், அதாவது பவர்லெஸ்ஸாக இருந்ததுன்னா, நீச்சம் நீச்சமாக இருந்து பவர்லெஸ்ஸாக இருந்தார்னு சொன்னால் நீங்கள் அந்த வைரக்கல்லை அணிய அணிய உங்களுக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கம் கொஞ்சம் கிடைக்கும், கிடைக்க பெறுவீர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது மொத்தத்தில் பார்க்கும்போது எந்த கிழமை அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம், எந்த ராசி கல் அப்படின்னு சொல்லிட்டோம், எந்த தெய்வம் அப்படின்னும் பொழுது மகாலட்சுமியை வழிபாடு செய்யணும். ரங்கநாதர் பெருமாள் வந்து ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடையவராக இருக்கிறதால ரங்கநாதரும் ரா ராசிக்கு மகாலட்சுமி வழிபாடு செய்யணும். ஆனால் நம்ம சொல்கிறது எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னா பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய சிவனை வழிபாடு செய்ய செய்ய எந்த பிரச்சனையும் வராது என்று நாம் சொல்லுகிறோம். நாம் வந்து எதையும் கொஞ்சம் கான்ட்ரவர்சியலாக, அதாவது வித்தியாசமாக சொல்ல, ஏன்னா நட்பு கிரகம் நட்பு வேலையைத்தான் செய்யும், எதிரி கிரகம் எதிரி வேலையைத்தான் செய்யும். அப்போ எதிரியை அரவணைச்சு போனால் நமக்கு எந்த பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போயிடும்.
இப்போது கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மாணிக்க கல்லை அணியலாம், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முத்துக்கல்லை அணியலாம், மிருகசீரிஷத்துக்கு பவழக்கல்லை அணியலாம். நட்சத்திரத்துக்கு இப்படி, ராசிக்குன்னு சொல்லும் பொழுது நம்ம இப்படி சொல்கிறோம். ஸோ மொத்தத்தில் நீங்கள் எதை எடுத்துக்கொண்டாலும் சரிதான், நீங்கள் நிதானமானவர்கள், பொறுமையின் சிகரம் உடையவர்கள். இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருப்பவர்கள் எங்கேயுமே எந்த ஒரு பெரிய பிரச்சனையான இடத்துலையும் இவங்க சமாளித்து இவங்க சாதிக்கு சாதித்து காட்டக்கூடியவர்கள் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. நீங்கள் உங்களுக்கு அஞ்சாம் இடம் என்று சொன்னால் உங்களுக்கு குலதெய்வம் தெ தெரியலன்னு சொன்னால் நீங்கள் வந்து அஞ்சாம் இடத்துக்கு புதனுக்கு ஆதிக்கம் அப்படின்னு சொன்னால் பெருமாளை சேவிக்க சேவிக்க எந்த பிரச்சனையும் இருக்காது. ரிஷபராசி அன்பர்களுக்கு குலதெய்வமே தெரியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு பெருமாளை சேவிக்கலாம். எல்லாரும் பெருமாளை சேவிக்கலாம். ஆனால் குலதெய்வம் தெரியலன்னு சொல்லும்போது நம்ம நீங்கள் பெருமாளை வணங்க வணங்க நீங்கள் வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் முன்னேற்றத்தை காண்பீர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. இப்போது நம்ம எல்லாத்தையும் நம்ம சொல்லிட்டோம். சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடம் செவ்வாயினுடைய வீடாக வருவதால் உங்களுடைய வாழ்க்கை துணை கொஞ்சம் கொஞ்சம் சுறுசுறுப்பு ஒரு விறுவிறுப்பு உடையவர்களாகத்தான் இருப்பார்கள் உங்களுக்கு எதிர்ப்பாக. ஆனாலும் ஏழாம் இடம் சப்தமஸ்தானம் அருமையான ஸ்தானமாக வருகிறது என்று சொல்லுகிறோம். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க நான் எப்பொழுதும் பூஜிக்கும் ஸ்ரீ ராகவேந்திரரை வணங்குகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.